Hi friends, welcome to T S jewellery. ஐம்பொன்னில் Lakshmi and Gajalakshmi dollar chain தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சின்ன சைஸ்லேருந்து நல்லாவே பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இது இல்லாமல் ஊஞ்சல் ஆடுற மாதிரியான லக்ஷ்மி டிசைன், ஓவல் டைப்பில் சிங்கிள் ஹூக்கில் வர்ற மாதிரின்னு எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அரும்பு வச்ச மாதிரி. சில பேர் சொல்லுவாங்க கீழே ஹேங்கிங் ஆடுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாங்க. சில பேர் ஹேங்கிங் ஆடுறது பிடிக்காது, அது கலண்டு விழுந்துரும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே அரும்பு வச்ச மாதிரி கஜலட்சுமி டாலர் மீடியம் சைஸில் கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். தங்கம் மாதிரியே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கலர் கொண்டு வந்திருக்கேன், ரூபி வித் ஒயிட் அண்ட் மல்டின்னு. செயினுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பே பண்ணால் அறுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நான் பார்க்குறது தௌசண்ட் ஃபிஃப்டி. நல்ல பெரிய சைஸுங்க. அரும்பு அரும்பு வச்ச மாதிரியே நல்ல பெரிய சைஸ் கஜலட்சுமி டாலரு இது. உங்களுக்கு சைஸ் நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும் நீங்கள் கேட்குற செயினை பொறுத்து. இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ், அதை விடவே இது நல்ல பெரிய சைஸு. இது தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அரும்பு செயின் போட்டிருக்கேன். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் டாலரோட அளவை ஒரு இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கல் எல்லாமே நெருக்கமாக வச்சுருக்காங்க. அதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வர்ற மாதிரி இருக்கும். நல்லா பெரிய size Gajalakshmi dollar, thirty inches chain போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதுவுமே நல்ல பெரிய சைஸு. என்னோட உள்ளங்கை ஃபுல்லாக வர்ற மாதிரியான இருக்கும். ஓவல் ஷேப்பில் ரெண்டு லைன் கல் வச்ச மாதிரி நடுவில் லக்ஷ்மி நல்லா பெரிய சைஸில் வச்சுட்டு கொடுத்துருக்காங்க. ஐம்பொன்னில் ஒரு ஒரு செயின் போட்டாலும் சிங்கிள் ஹூக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். தௌ நைன் ஹன் நைன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நல்லா பட்டை செயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் அண்ட் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. யூனிக்கான டிசைன். இந்த மாதிரி டிசைன் கோல்டில் மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐம்பொன்னில் சேம் டாலர் செயின் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. செயின் உங்களுக்கு வேணுங்கிற செயின் ஆட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே ஹேங்கிங்கோட வர்ற மாதிரி கஜலட்சுமி தான். ஃபுல் ஒயிட்டில் வருதுங்க. Eight ninety free shipping. Chain பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டு செயின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழகான செயின் போட்டிருக்கோம். பட்டையாகவும் இருக்கும், கழுத்தில் கோல்டு டிசைனில் வர மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு ஊஞ்சல் ஆடுற மாதிரியான அழகான லக்ஷ்மி. நடுவில் இருக்கிற லக்ஷ்மி வந்து உங்களுக்கு ஆடுற மாதிரி இருக்கும், ஊஞ்சல் ஆடுற மாதிரி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். நியூ டிசைன். இதுலேயுமே உங்களுக்கு ஹேங்கிங் ஃபுல்லாக வந்து ஆடுற மாதிரி இருக்கும். தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க.
பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டு அரக்கு வச்சு ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை கழட்டி வச்சு யூஸ் பண்ணோம்னா வருஷ கணக்குக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. ரூபி வித் ஒயிட் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. பேக் சைட் வியூ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே தங்கம் மாதிரி தக தகன்னு இருக்கும். இது நல்ல பெரிய சைஸ் கஜலட்சுமி அம்மா டாலர். கீழே ஃபுல்லாமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது அரும்பு டிசைன் வச்ச மாதிரி, அதே சேம் பேட்டர்னில் கீழே ஹேங்கிங்கோட கொண்டு வந்திருக்கோம். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன்னா டாலர் மட்டுமே இந்த ரேட் ஹோல்சேல்லேயே சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட நம்ம ரேட் நல்ல ரேட்டில் பெஸ்ட்டு ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பல்க் ஸ்டாக் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே ரூபி வித் ஒயிட் மல்டி கலர்ஸ்னு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். கீழே ஹேங்கிங் இல்லாமல் அரும்பு டிசைன்லுமே சேம் டு சேம் சேம் அவைலபிளாக இருக்குது. ஹேங்கிங்கோட வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். தங்கத்துக்கு வைக்கிற ஏடிக்கல் தான் இதுக்கு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டுமே வந்து இது ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாமே கஜலட்சுமி தான் கொண்டு வந்திருக்கேன். இது நல்லா பெரிய சைஸ் கஜலட்சுமி. உங்களுக்கு இது ஃபுல்லாக மல்டி கலர், அவ்வளோ ஹாட் சேலு. உங்களுக்கு தலையில் கிரீடம் வச்ச மாதிரி இந்த கஜலட்சுமி வ இந்த கஜலட்சுமி அம்மா வர்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு கீழே வந்து தாமரை பூலையுமே அழகாக கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.